ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Jaya Sriram. Welcome to Shrujai world. இன்றைக்கி சின்ன வெங்காயமும் வெள்ளை பூண்டும் வச்சு தான் ஒரு வத்த குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதுக்கு நான் சின்ன வெங்காயம் பூண்டும் எடுத்து உரித்து வச்சுருக்கேன். நாலு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி எடுத்திருக்கேன். புளி லெமன் சைஸுக்கு எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி நிறையவே சேர்த்து கரைச்சி வச்சுக்கோங்க. நான் நாலு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி எடுத்திருக்கேன். அதுக்கு பதிலாக குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் கூட அதை சேர்த்துக்கலாம். இப்போ அடி கனமான ஒரு கடாய் எடுத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் வந்து காஞ்சதுக்கப்புறம் அதில் கடுகு, வெந்தயம், ஜீரகம் போட்டு தாளிச்சிக்கணும். கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிட்டு நம்ம உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் வெள்ளை பூண்டும் போட்டு அதில் வதக்கணும். நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கிக்கிடணும். கொஞ்சம் அந்த வெங்காயமும் பூண்டும் பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் நம்ம அந்த சாம்பார் பொடியவோ இல்லைன்னா குழம்பு மிளகாத்தூளோ போட்டு அந்த எண்ணெயில் வதக்கணும். இந்த பொடி வதக்கிற இடத்துல தான் கொஞ்சம் நம்ம பக்குவமாக பார்த்துக்கணும். அப்போ வந்து நம்ம கேஸ் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு பொடியை போட்டு வதக்கணும். இல்லைன்னா அந்த பொடி வந்து டக்குன்னு தீஞ்சு போயிடும். அந்த பொடியை தீய விடக்கூடாது. அதுக்காக தான் புளி தண்ணியை கரைச்சி ரெடியாக வச்சுக்கணும். அடி கனமான பாத்திரமும் எடுத்துக்கிடணும். அப்போ தான் அந்த பொடி வந்து தீயாது. நல்லா இப்போ நல்லா எண்ணெயில் அந்த சாம்பார் பொடி வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணியை ஊற்றிடலாம். புளி தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். அந்த சாம்பார் பொடியும் புளித்தண்ணியும் சேர்ந்து நல்லா வற்றணுங்க. வற்றுனா அவ்வளோ அருமையாக, எவ்வளோ தூரம் வற்றுதோ அவ்வளோ தூரத்துக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இவ்வளோ தாங்க, இதுதாங்க வத்த குழம்பு. இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. புளிக்குழம்பு வேறு, வத்த குழம்பு வேறு. புளிக்குழம்பு ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். அதுக்கு மசாலாவே வேறு. அது எப்படின்னு நீங்கள் போய் நம்ம வீடியோ பார்த்தா தெரியும். வத்த குழம்பு வந்து ரொம்ப ஈஸி. வீட்டில் எந்த காய் இல்லைனாலும் சின்ன வெங்காயம் பூண்டு இருந்தால் போதும், செஞ்சுக்கலாம். அப்படி சின்ன வெங்காயம் பூண்டு இல்லைன்னா கூட சுண்டை வத்தலோ மணத்தக்காளி வத்தலோ எது இருந்தாலும் அதை வச்சு வத்த குழம்பு செய்யலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து கொஞ்சம் மண்டவெல்லம் போட்டேன். மல்ல மண்டவெல்லம் வந்து டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணதுக்காக தான் போடுறது. புளி அதிகமாக இருந்தாலும் புளிப்பை கம்மி பண்ணி கொடுக்கும், காரம் அதிகமாக இருந்தாலும் காரத்தையும் கம்மி பண்ணி கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம மண்டவெல்லம் சேர்த்துக்கிடுறோம் எல்லா குழம்புலையும். கொஞ்சம் மண்டவெல்லம் கண்டிப்பாக போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வற்ற வைங்க. வற்ற வச்சு அந்த எண்ணெய் நல்லெண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணும். உங்களுக்கு இன்னும் மேலே எண்ணெய் வேணும்னாலும் ஊற்றிக்கலாம். எவ்வளோ தூரத்துக்கு எண்ணெய் ஊற்றுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நல்லெண்ணெய் மட்டும் சேருங்க. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். நல்லா இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா வற்றிட்டே இருக்குது. நான் இந்த வத்த குழம்பு செஞ்ச அன்றைக்கி தான் சவுச்சவ் கூட்டும் செஞ்சேன். சவுச்சவ் கூட்டும் வீடியோ எடுத்து அதை அப்லோட் பண்ணியிருக்கேன். சாட்டர்டே பண்ணியிருக்கேன், சண்டே பண்ணியிருக்கேன். இன்னும் ரெண்டும் சேர்த்து ஒரே வீடியோ பார்த்தா ரொம்ப லாங் ஆயிடுது. அதனால் தனித்தனியாக போட்டேன். பாருங்கள், வத்த குழம்பு எவ்வளோ அருமையாக வற்றி டெம்டிங்காக இருக்குது. கலரே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ சுட சுட சாதத்தில் கொஞ்சம் அந்த சவுச்சவ் கூட்டும் போட்டு நெய்யும் போட்டு பக்கத்துலேயே அந்த வத்த குழம்பையும் ஊற்றி அப்பளம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருந்ததுங்க. சூப்பராக இருக்குங்க. நான் பேச்சுக்காக சொல்லலை, நாங்கள் எப்போவும் வீட்டில் செய்கிறது தான். நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ் அண்டு லைக்ஸ் அண்டு சப்ஸ்கிரிப்ஷன்னால தான் என்னால் மேலும் மேலும் வீடியோ போட முடியுது. Bye, take care, thank you for வாட்சிங்.